ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 42 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் chocolate. இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. அப்போல்லாம் பழைய காலத்தில் வந்து சாக்லேட்டை காவி கண்டுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த சாக்லேட்டை இந்த கொக்கோ மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா தயாரிச்சிருக்கிறாங்க. அதோட விதைகளை வச்சு தயாரிச்சிருக்காங்க. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், மஞ்சள் நிறத்தில் காணப்படும். அதில் அந்த விதைகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து காய்ந்து அதை வந்து இந்த பவுடராக்கி அதை வந்து சாக்லேட்டில் அந்த அதாவது வெல்லம் கலந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த கொக்கோ மிட்டாய். கோகோ மிட்டாயின்னுவாங்க. ஆதி காலத்தில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பவே வந்து இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய தாயகம், அதாவது சாக்லேட்டோட தாயகம்னு கேட்டால் அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கன்னு சொல்லுவாங்க, அமெரிக்கா, இதுதான் உண்மை. ஸோ லைஃப்பில் நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதேமாதிரி இந்த chocolate வந்து கசப்பாக இருக்கும். இந்த கொக்கோ மரத்தின் விதையை வந்து அதை நச்சு பொருட்களை வெளியேற்றி அதில் அவங்க ஜெயிச்சு அதை வந்து நிரூபித்து கொண்டு வந்து சமுதாயத்தில் இந்த ஃபேக்ட்ரி நடத்தி இன்னமும் ரன் ஆகிட்டுருக்கு. உண்மையாலுமே மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. கோகோ ட்ரீலேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பழத்தை எல்லோ கலரில் இருந்து அந்த விதை இருக்கு இல்லைங்களா, சீட்ஸ், அந்த சீட்ஸ்லேருந்து இதை வந்து தயாரித்து, அதாவது chocolate என்ற வெண்ணெய் வந்து கலந்து, தென் அந்த சாக்லேட்டோடைய அந்த கொக்கோ ட்ரீஸோடைய சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை பவுடராக்கி வெல்லம் கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் chocolate அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது எப்போ ஆதி காலத்துலேருந்து வந்து இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து எப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா 5300 ஆண்டுகளுக்கு முன்பு. முத முதல்ல குற்றாலத்தில் ஒரு 10 விதமான ட்ரீஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கேரளாவில் வயல்நாட்டை சேர்ந்த அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே இருக்குது, chocolate ஃபேக்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபேக்ட்ரி வந்து நிறுவனம் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேறி தான் அந்த நச்சு பொருளை நீக்கி, கசப்பானதை நீக்கி, chocolate இனிப்பானதாக மாற்றினது உண்மை. சாக்லேட்டின் தந்தை என அழைக்கப்படுவர் சொல்லுவாங்க. நிறைய விஷயம் கண்டுபிடிச்சி நம்ம மக்கள் நம்ம அதை நடைமுறைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், சாப்பிட்டுட்ருக்கோம், எல்லாம் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் chocolate பிரியர், உங்களுக்கு chocolate பிடிக்குமா? சாக்லேட்டை பற்றி சில விஷயங்களை நான் share பண்ணுறேன். chocolate வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து நிறைய வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மெயின் ரீசன் ஹெல்த்துக்கு வந்து நல்லது. ஏன்னா அதில் நிறைய பொருட்கள்லாம் போட்டு தயாரிக்கிறாங்க, ஹெல்த்துக்கும் நல்லதுங்க. ஆனால் அந்த கிட்ஸ் குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு chocolate கொடுத்தா சில பேருக்கு சளி பிடிக்கும். ஸோ அவங்க மட்டும் பார்த்து பார்த்து சாப்பிட்லாம். சில பேர் வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி சளி பிடிக்கிறவங்களுக்கு சில பேர் குழந்தைங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது chocolate சாப்பிட்டா, அவங்களுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்றவங்க எல்லாம் சாப்பிட்லாம். பெருசாகி நிறைய சாப்பிட்லாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது சாக்லேட்டில். நிறைய ஹெல்த்து நமக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லலாம். நிறைய எதிர்ப்பு உண்டு. நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலவிதமான நன்மைகளை வந்து தருது. எவ்வளோ பொருட்கள் எவ்வளோ இன்க்ரீடியன்ட் அதில் போடுறாங்க தெரியுமா? சில சாக்லேட்டில் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. சில பாதாமில் வந்து அந்த விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா தாயகம் வந்து அமெரிக்காவில் இருக்குது, அங்கேருந்து கொண்டு வரப்பட்டது தான். நம்ம இந்தியாவில் குற்றாலத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு அங்கே தான் கண்டுபிடிச்சாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா வயல்நாடு கேரளா, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கா தான் ஃபுல்லாக. பிரிட்டிஷில் வந்து சாக்லேட்டர்ன்றவர் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு விஷயம். தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. நாம் ஒரு பொருளை வாங்கி சாப்பிட்றோன்னா அதுக்கு எக்ஸ்பிரி டேட் இருக்கானான்னு பார்த்து நிதானமாக சாப்பிடுங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் பாதுகாப்பு தேவை, சரிங்களா? உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏங்க ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இது உண்மையாக என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். நம்மளில் பாதி பேர் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது பெரிய சொத்து. நம்மளை பாதுகாக்கணுங்க. ஏன் நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக நம்மளை வருத்திக்கணும்? ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். கேட்கலையா அவங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு நேர் பாதையில் நேர் டைரெக்ஷனில் போயிட்டே இருங்க. I am very glad. இந்த மகிழ்ச்சி தருணங்களாம் மறக்க முடியாது. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் share பண்ணாலும் உண்மையாலுமே மகிழ்ச்சிங்க. நிறைய விஷயம் நம்ம லேர்ன் பண்ணிக்கிறது, உடம்பை பார்த்துக்கிறது, எதுவாக இருந்தாலும். இப்போ அந்த chocolate ஃபேக்ட்ரி எத்தனை பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க, எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்கு, அதை தயாரிச்சிட்ருக்காங்க, எவ்வளோ பேர் பணியாளர்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, இன்னமும் ரன் ஆகிட்டுருக்கு. எவ்வளோ வருஷமாக, 5300 ஆண்டுகள். ஏப்பா நான் சொல்லவே முடியல. அப்போலேருந்தே நிறைய கண்டுபிடிச்சி நிறைய இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் இருந்தது காவி கண்டுன்னு பேர், பழைய ஓல்டு பேர். வெல்லம் கலந்து கோகோ மிட்டாயின்னு வாங்கலாம், சரிங்களா? இந்த கொக்கோ ட்ரீ பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. பீன்ஸ் அந்த சீட்ஸ் இருக்குல்ல, அது பீன்ஸுன்னுவாங்க. அதுக்கு பேர் கொக்கோ ட்ரீஸ் பீன்ஸ். இந்த பீன்ஸ்லேருந்து தான் அந்த பவுடராக்கி அரைச்சி நன்கு இது பண்ணி சுத்தம் பண்ணி இனிப்பு பொருளாக மாற்றி இன்றைக்கி நாம் அந்த சாக்லேட்டை சாப்பிட்டுட்ருக்கோம்.
பல விதமான நன்மைகளும் இருக்குது. தென் சொத்தப்பல் உள்ளவங்க chocolate சாப்பிட்டா அவங்களுக்கு பல் வந்து எல்லா பல்லுமே பாதிப்பு கொடுத்துரும். ஒரு பல்லில் சொத்தப்பல் வந்தால் தொடர்ந்து வரும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஹெல்த்துக்கு எது சேருது சேரலை அப்படின்னு பார்த்து தான் நம்ம சாப்பிடணும். ஒரு சிலவங்க ஹெல்த்துக்கு chocolate வந்து பிடிக்கும் சாப்பிடுவாங்க. உங்கள் ஹெல்த்துக்கு கண்டிஷனுக்கு ஓகேன்னு தெரிஞ்சால் நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை ஓகே இல்லை ஹெல்த்துக்கு ஒத்துக்கலைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம எப்பயுமே அட்வான்டேஜை நோக்கி போயிட்டே இருக்கணும். டிஸ்அட்வான்டேஜ் அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் chocolate பிரியர்னா தயவுசெய்து சாப்பிடுங்க, நல்ல விஷயங்க. ஹெல்த்துக்கு வந்து நமக்கு நல்லது தான். ஸோ இந்த விஷயத்தை நான் ஏன் share பண்ணுறேன்னா, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய விஷயம் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. See you later. உங்கள் சுகன்யா.